அமித்ஷா அவர்கள் வியூகம் வகுப்பதில் கெட்டிக்காரர் என்பதால் திமுகவுக்கு அச்சம் ஏற்பட்டிருக்கிறதே தவிர அச்சத்தில் இருப்பது பாஜக அல்ல. அமித்ஷா அதற்கான வியூகங்களை வகுத்துக் கொண்டிருக்கிறார்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
இன்னைக்கு பாரதிய ஜனதா தமிழகத்தில் வலுவாக காலூன்றி வளர்ந்து வருகிற ஒரு கட்சி என்பது மறுக்க முடியாத பேருண்மை. அச்சம் காரணமாகத்தான் திமுகவை சேர்ந்தவர்கள் அலறுகிறார்கள். திரு ஆ ராஜா அவர்கள் பெரிய கலவரத்தை தூண்ட பார்க்கிறார், அருவருக்கத்தக்க பேச்சு, அநாகரிகமான பேச்சு என்றெல்லாம், பிளவுவாத பேச்சு என்றெல்லாம் சொல்லுகிறார்.
பிளவு பிளவுவாத
தமிழகத்தில் பிளவுவாத அரசியலை செய்வதே திமுக தான். திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு நம்பி இருப்பது இரண்டே இரண்டு விஷயங்களைத்தான். ஒன்று, அதன் தலைமையிலான கூட்டணி. இரண்டாவது, அபரிமிதமாக குவிந்திருக்கக்கூடிய பணம். இந்த இரண்டு விஷயங்களைத்தான் நம்பி இருக்கிறது.
இல்ல, திராவிட சித்தாந்தம் சொல்றாங்க.
திராவிட சித்தாந்தம் என்ன புண்ணாக்கு சித்தாந்தம் என்று நான் கேட்கிறேன்.
அது இருக்கிறதுனாலதான் பாஜகவால கால் ஊன்ற முடியும்.
திராவிட சித்தாந்தம் என்பது என்ன புண்ணாக்கு சித்தாந்தம் என்று நான் கேட்கிறேன். பத்தாண்டு காலம் மத்தியில் அதிகாரத்தில் இருந்தீர்களே, அதில் இந்த கோரிக்கைக்காக பிடிவாதம் பிடித்தீர்களா? அதை சாதிக்கல. கப்பல், நேஷனல் ஹைவேஸ் இதெல்லாம் வாங்கணும், அப்பதான் வருமானத்திற்கு வழி இருக்கும் என்றுதான் உங்கள் சிந்தனை இருந்தது. நீங்க பங்கு பெற்று அதிகாரத்தை சுவைக்கிற ஆட்சி இருந்தா இந்த கொள்கையெல்லாம் உங்களுக்கு மறந்துடுமா? அப்ப என்ன உங்களுக்கு செலக்டிவ் அம்னீஷியா நோய் பீடித்து இருக்கிறதா அந்த கட்சியே? எங்க அதிகாரிகளை விசாரிக்க கூடாது, எங்க நிறுவனத்தில் வந்து சோதனை நடத்தக்கூடாது. உங்களுக்கு தான் மடியில கணம் இல்லையே, ஏன் பயப்படுறீங்க? லட்சக்கணக்கில் ஃபீஸ் வாங்குகிற வக்கீல தமிழக அரசாங்கத்தினுடைய மக்கள் செலுத்துகிற வரி பணத்தில் உங்க ஊழலை மறைப்பதற்கு நீங்க நியமிப்பீங்களா? இது ஒரு முறைகேடு. அந்த ரத்தீஷ் சிக்கும் போது மேலும் சில உண்மைகள் வெளிவரலாம். அந்த நபர் தான் டாஸ்மாக் விவகாரங்களை கையாண்டிருக்கிறார். முதல்ல கரூர் கேங் வசூல் பண்ண மாதிரி ஒரு வலிமையான கூட்டணி உருவாகிவிட்டால் இதற்கிடையில் இவர்களுக்கு ஒரு பயம், விஜய் வேறு போய் சேர்ந்து விடுவாரோ என்று பயப்படுகிறார்கள். ஆகவே அமித்ஷா அவர்கள் வியூகம் வகுப்பதில் கெட்டிக்காரர் என்பதால் திமுகவுக்கு அச்சம் ஏற்பட்டிருக்கிறதே தவிர அச்சத்தில் இருப்பது பாஜக அல்ல. அமித்ஷா அதற்கான வியூகங்களை வகுத்துக் கொண்டிருக்கிறார். மத்திய அரசுக்கு எதிராக தொடர்ந்து திமுக மேற்கொண்டு வரும் பொய் பிரச்சாரத்தை மதுரையில் அமித்ஷா நொறுக்கி இருக்கிறார். புஸ்ஸி ஆனந்த் மூலமாகவும் ஆதவ் அர்ஜுனா மூலமாகவும் எப்போதாவது ஒரு முறை அவரே நேரடியாகவும் அறிக்கை அரசியல் தான் நடத்தி கொண்டிருக்கிறார். களத்திற்கு வரவில்லை. அவர் ஜனநாயகனை முடித்துவிட்டு அடுத்த படம் போகாமல் வரலாமா வேண்டாமா என்று யோசனையில் இருப்பதாகவும் கேள்வி.
இதுவரை ஓராண்டுக்கு மேலாகிவிட்டது, ஒரு செய்தியாளர் சந்திப்பை கூட அவர் செய்யவில்லை.
பிரதமர் மோடி அவர்களே வந்து செய்தியாளர்கள் சந்திப்பை ஃப்ரீக்வெண்ட்டாக நடத்துறாரு அப்படின்னு
இது அபத்தமான அபத்தமான ஒப்பீடு. தவெகவினர் கலந்து கொண்ட ஓரிரு விவாதங்களில் நானே கலந்து கொண்டிருக்கிறேன். அபத்தமான சிந்தனை தெளிவற்ற ஒப்பீடு. செல்வி ஜெயலலிதா, எம்ஜிஆர், மோடி என்றெல்லாம் பேசுகிறார்கள். பல முறை அரசியலில் நுழைந்த பிறகு, பல பொறுப்புகளுக்கு வந்த பிறகு செய்தியாளர்களை பல முறை சந்தித்திருக்கிறார்கள். அவர்களும் நீயும் ஒன்றா என்று நான் கேட்கிறேன். இமயமலையும் பரங்கிமலையும் ஒப்பிடுவதைப் போல இருக்கிறது.
என்டிஏக்குள்ள தவெகவை எதிர்பார்க்கலாமா?
இந்த நிலையில் அதை பேசுவது என்பது ஒரு ஹைப்போதட்டிக்கலாக இருக்கும்.
i Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு THUGLAK RAMESH அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ அமித்ஷா அவர்களினுடைய அந்த மதுரைக்கான வருகை, அங்கே அவர் பேசியிருந்த பேச்சுக்கள், திமுக அரசை திமுக ஆட்சியை வந்து மக்கள் வந்து தூக்கி எறிவார்கள் அப்படிங்கிறதுல தொடங்கி பல விஷயங்கள் அவர் பேசியிருக்கிறாரு. அதற்கு திமுக தரப்புல இருந்து எதிர்கருத்துக்களும் எழுந்துகிட்டு இருக்கு. இப்போ ஆ ராசா உள்ளிட்டோர்லாம் ஒரு பயத்தினுடைய வெளிப்பாடு தான் வந்து இப்படி இப்படி அடிக்கடி வந்து தமிழ்நாட்டில் பேசிட்டு போறாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ இந்த கருத்துக்களை மக்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது பயம் ஏற்பட்டிருப்பது திமுகவுக்கு தானே தவிர பாஜகவுக்கு அல்ல. பாரதிய ஜனதா வந்து இங்கே வந்து ஓட்டு வங்கியே இல்லாத கட்சி, நோட்டாவுக்கு கீழே அப்படின்ற காலெல்லாம் மலையேறி போச்சு. இன்னைக்கு பாரதிய ஜனதா தமிழகத்தில் வலுவாக காலூன்றி வளர்ந்து வருகிற ஒரு கட்சி என்பது மறுக்க முடியாத பேருண்மை. அச்சம் காரணமாகத்தான் திமுகவை சேர்ந்தவர்கள் அலறுகிறார்கள். திரு ஆ ராஜா அவர்கள் பெரிய கலவரத்தை தூண்ட பார்க்கிறார், அருவருக்கத்தக்க பேச்சு, அநாகரிகமான பேச்சு என்றெல்லாம், பிளவுவாத பேச்சு என்றெல்லாம் சொல்லுகிறார்.
பிளவு பிளவுவாத
தமிழகத்தில் பிளவுவாத அரசியலை செய்வதே திமுக தான். ஏதோ ஒன்றிய அரசுன்னு சொன்னாலே சுருங்கிடும் நினைச்சிட்டு பிதற்றி கொண்டிருந்தார்கள், பிதற்றி கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசு என்று சொன்னால் அது ஏதோ இவர்கள் நினைத்தால் அது ஒன்றிய அரசு, அப்போ மாநில அரசுன்னா பஞ்சாயத்து அரசா? அது ஒன்றிய அரசுனா இது என்ன பஞ்சாயத்து அரசா? ஆக பிளவுவாத அரசியலை நம்பி நீண்ட காலமாக பிரிவினைவாத, பிளவுவாத, நாத்திகவாத அரசியலை நம்பியே காலத்தை ஓட்டி கொண்டிருப்பது திமுக தான். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி இங்கே கால் ஊன்ற முடியாது, கால் ஊன்ற முடியாத அமித்ஷா வந்தாலும் சரி, எந்த ஷா வந்தாலும் சரின்னு முதலமைச்சரும் சொன்னார். கால் ஊன்ற முடியாத கட்சியை பார்த்து பொழுது விடிந்து பொழுது போனால் ஏன் அவர்களை பற்றியே பேசுகிறீர்கள்? அவர்கள் தான் கால் ஊன்றவே முடியாது. அவர்கள் ஆயிரம் முறை படையெடுத்தாலும் வளர முடியாது. உங்களுக்கு ஏன் சதா சர்வகாலமும் அந்த கட்சியை பற்றி, பிரதமரை பற்றி, அமித்ஷாவை பற்றியே ஏன் பிதற்றி கொண்டிருக்கிறீர்கள்? அலட்சியப்படுத்தி விட வேண்டியதுதானே. ஆக திமுகவைத்தான் அச்சம் ஆட்டி படைக்கிறது. இன்னொரு கவலை என்னவென்றால், உங்களுக்கு வந்து தமிழகத்தில் தொடர்ந்து பலருக்கு எதிராக எடுக்கப்பட்டு வருகிற நடவடிக்கைகள், அது ஒரு கவலை. அடுத்தது ஆட்சியும் இழந்து விடுவோம் என்கிற ஒரு சூழல் உருவாகி இருக்கிறதோ என்கிற அந்த கவலை. திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு நம்பி இருப்பது இரண்டே இரண்டு விஷயங்களைத்தான். ஒன்று, அதன் தலைமையிலான கூட்டணி. இரண்டாவது, அபரிமிதமாக குவிந்திருக்கக்கூடிய பணம். இந்த இரண்டு விஷயங்களைத்தான் நம்பி இருக்கிறது.
இல்ல, திராவிட சித்தாந்தம் சொல்றாங்க,
திராவிட சித்தாந்தம் என்ன புண்ணாக்கு சித்தாந்தம் என்று நான் கேட்கிறேன்.
அது இருக்கிறதுனாலதான் பாஜகவால கால் ஊன்ற முடியுது.
திராவிட சித்தாந்தம் என்பது என்ன புண்ணாக்கு சித்தாந்தம் என்று நான் கேட்கிறேன். நான் என்ன சொல்லுகிறேன், நீங்கள் மாநில சுயாட்சி பேசினீர்கள், அதன் பிறகு அதற்கான முயற்சிகளை பத்தாண்டு காலம் மத்திய ஆட்சி உங்கள் தயவிலே முதலில் ஐந்து ஆண்டு காலம் நடந்த போதோ, அதன் பிறகு நீங்கள் பங்கு வகித்த அடுத்த ஐந்து ஆண்டு காலத்திலோ மன்மோகன் சிங் ஆட்சியிலே உங்கள் திராவிட சித்தாந்தத்திற்காக ஒரு ஆணியாவது புடுங்கினீர்களா என்று நான் கேட்கிறேன். மாநில சுயாட்சி செய்தீர்களா? மாநிலத்திற்கு கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்தீர்களா? அப்போதெல்லாம் குரட்டை விட்டு தூங்கிவிட்டு இப்போது வந்து பேசுவீர்களா? அப்போதெல்லாம் கொழுத்த இலாக்காக்களை வாங்குவதில் கவனம் செலுத்தினீர்கள். எதிலடா துட்டு அடிக்கலாம் என்பதிலே தான் உங்கள் யோசனை இருந்தது. மந்திரி சபையில் மூன்று நாள் சேராமல் கலைஞர் டெல்லியிலே முகாமிட்டிருந்தாரே, அப்போது என்ன செய்திருக்க வேண்டும் அவர்? நியாயமாக பார்த்தால் அதற்கு முன் மாநாடுகளில் தீர்மானம் போட்டார்கள் அல்லவா? ராணுவம், நோட்டடிப்பது, இந்த மாதிரி உள்நாட்டு பாதுகாப்பு, இந்த மாதிரியான மூன்று நான்கு அதிகாரங்களை தவிர மீதி அதிகாரங்கள் டெல்லியில் குவிந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. மற்ற அதிகாரங்களை மாநிலங்களிடமே கொடுத்து விட வேண்டும். இது திமுகவினுடைய நீண்ட நாளுக்கு முன்பு இருந்து வலியுறுத்தி வந்த கோரிக்கை. அதனுடைய சுருக்கமான வடிவம் தான் மாநில சுயாட்சி. பத்தாண்டு காலம் மத்தியில் அதிகாரத்தில் இருந்தீர்களே, அதிலே இந்த கோரிக்கைக்காக பிடிவாதம் பிடித்தீர்களா? இதிலே ரெண்டையாவது வாங்க வேண்டும் என்று சாதித்து காட்டினீர்களா? அதை சாதிக்கல. கப்பல், நேஷனல் ஹைவேஸ் இதெல்லாம் வாங்கணும், அப்பதான் வருமானத்திற்கு வழி இருக்கும் என்றுதான் உங்கள் சிந்தனை இருந்தது. ஆகவே இந்த சித்தாந்தம் புடலங்கா புண்ணாக்கெல்லாம் எடுபடாது மக்கள்கிட்ட. ஏன்னா இதெல்லாம் நீங்கள் பேசுகிற வெறும் கட்டு கதை. ஆகவே இதெல்லாம் மத்தியில் உங்களுக்கு வேண்டாத ஆட்சி இருந்தா பேசுவீங்க, இல்ல இல்ல வேண்டாத ஆட்சி இருந்தா பேசுவீங்க.
இல்ல, அப்படி இருந்ததுனாலதான்
நீங்க பங்கு பெற்று அதிகாரத்தை சுவைக்கிற ஆட்சி இருந்தா இந்த கொள்கையெல்லாம் உங்களுக்கு மறந்துடுமா? அப்ப என்ன உங்களுக்கு செலக்டிவ் அம்னீஷியா நோய் பீடித்து இருக்கிறதா? அந்த கட்சியே அந்த கட்சியே ஒரு நோய் பீடித்து இருக்கிறதா? ஆகவே இவர்கள் பேசுவது வரட்டு வாதம். அமித்ஷாவினுடைய வருகை தமிழகத்தில் அரசியல் அரங்கில் அதிர்வலைகளை தோற்றுவித்திருக்கிறது. ஏனென்றால் பாஜக வலுவாக கால் பதிக்காத பகுதிகளில் ஆட்சியே இன்றைக்கு பிடித்து விட்டார்கள் பல மாநிலங்களில். அதே போன்ற நிலைமை பாரதிய ஜனதா கட்சி பங்கு பெறுகிற ஆட்சி தமிழ்நாட்டில் மலர்வது உறுதி. பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணி இன்னும் சில கட்சிகள் இணையுமானால் அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி அநேகமாக அந்த கூட்டணியில் இணைந்துவிடும். அதன் பிறகு அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்ற சக்திகள் அவர்களை அந்த அணியில் அகாமடேட் செய்ய வேண்டும். அதையும் செய்வார்கள் என்று நான் நம்புகிறேன். ஆக இப்படி ஒரு வலிமையான கூட்டணி உருவாகிவிட்டால் இதற்கிடையில் இவர்களுக்கு ஒரு பயம், விஜய் வேறு போய் சேர்ந்து விடுவாரோ என்று பயப்படுகிறார்கள். அதற்கான வாய்ப்பு எவ்வளவு தூரம் இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் விஜய் அதிக சீட்டுகளை எதிர்பார்த்தார் என்றால் அவர் தனித்து விடப்படுவார். ஆகவே அமித்ஷா அவர்கள் வியூகம் வகுப்பதில் கெட்டிக்காரர் என்பதால் திமுகவுக்கு அச்சம் ஏற்பட்டிருக்கிறதே தவிர அச்சத்தில் இருப்பது பாஜக அல்ல. இதுதான் உங்கள் கேள்விக்கான என் விடை.
இல்ல, எந்த மாதிரியான கூட்டணி அமைஞ்சாலும் கூட இங்க திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது அப்படிங்கிறது தானே இங்க இருக்கிற பார்வை. அதைத்தானே ஆராசாவும் சொல்றாரு.
திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வலுவாக இருக்கிறது என்பதை நான் மறுக்கவில்லை. ஆனால் அதற்கு எதிராக முன்பு அதிமுக தனியாக இருந்தது, பாஜக தலைமையிலே சில கட்சிகள் இருந்தன, சீமான் தனியாக இருந்தார், விஜய் தனியாக இருந்தார். விஜய் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடவே இல்லை. அணிகள் சிதறுண்டிருந்த காரணத்தால் நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் ஸ்வீப் செய்தீர்கள். அந்த நிலையிலும் பாஜக பதினெட்டு சதவீத வாக்குகளை வாங்கியிருக்கிறது, அதிமுக இருபத்தி மூன்று சதவீத வாக்குகளை வாங்கியிருக்கிறது. இன்றைக்கு அவர்கள் இருவரும் கைகோர்க்கும் போது அதிருப்தியாளர்களுக்கு வலுவாக திமுக ஆட்சிக்கு எதிராக மனநிலையில் இருக்கக்கூடிய வாக்காளர்களுக்கு இந்த அணி வெற்றி பெறும் என்ற உறுதியான நம்பிக்கை தோன்றிவிடுகிற சமயத்தில் மூன்று நான்கு சதவீதம் அதற்காகவே வெற்றி பெறும் பக்கம் போடுபவர்கள். அப்படி பார்க்கிற போது அதிமுக பாஜக தலைமையிலான ஒரு வலுவான கூட்டணி உருவானால் அந்த கூட்டணியின் பக்கம்தான் மக்கள் ஆதரவு திரும்பும். அப்போது அமித்ஷா சொல்வதுதான் நடைபெறும். அமித்ஷா ரொம்ப அடக்கமாக பதில் சொன்னார் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு. ஸ்டாலின் அவர்களே, உங்கள் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம் என்று சொன்னால் அது அமித்ஷாவால் நடக்காது என்று சொல்லி இருக்கிறீர்கள். உண்மைதான், நான் அனுப்ப போவதில்லை, உங்கள் ஆட்சியை மக்கள் தூக்கி எறிய போகிறார்கள் என்று சொல்லி இருக்கிறார். ஆகவே மக்கள் தான் இறுதி எஜமானர்கள். அந்த இறுதி எஜமானர்கள் வெற்றி பெறும் அணி உருவாகிவிட்டால் நிச்சயமாக அந்த அணிக்குத்தான் வாக்களிப்பார்கள். அப்போது விஜயினுடைய வாக்கு குறையும் தனியாக இருந்தால். ஆகவே இந்த அணிக்கு கூடுதல் வாக்குகள் கிடைக்கும். ஆகவே அமித்ஷா அதற்கான வியூகங்களை வகுத்துக் கொண்டிருக்கிறார். அதன் காரணமாகத்தான் இவர்கள் தூற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசுக்கு எதிராக தொடர்ந்து திமுக மேற்கொண்டு வரும் பொய் பிரச்சாரத்தை மதுரையில் அமித்ஷா நொறுக்கி இருக்கிறார். தமிழ்நாட்டிற்கு என்னென்ன திட்டங்கள் வாயிலாக எவ்வளவு நிதி கொடுத்திருக்கிறோம், திரும்ப திரும்ப மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமனும் கோரியிருக்கிறார். கிட்டத்தட்ட தமிழக அரசுக்கு ஒரு அறுபதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு வெவ்வேறு திட்டங்கள் வாயிலாக இந்த குறுகிய காலத்திலே இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மத்திய அரசின் பணிகள் என்பதை விளக்கி இருக்கிறார். அடுதரம் திமுக ஆட்சியினுடைய ஊழல்களை கூறியிருக்கிறார். அது கனிம வள கொள்ளையானாலும் சரி, டாஸ்மாக்கில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற கொள்ளையானாலும் சரி, அதையெல்லாம் எக்ஸ்போஸ் செய்திருக்கிறார். நான் கேட்பது, அறிவாலயத்தில் வைத்து பிரஸ் மீட் கொடுத்திருக்கக்கூடிய ஆர் ராஜாவும் ஆர் எஸ் பாரதியும் டாஸ்மாக் ஊழலையும் கனிம ஊழலுக்கும் பதில் சொன்னார்களா? நான் கேட்கிறேன். டாஸ்மாக்கிலே பாட்டிலுக்கு பத்து ரூபாயிலிருந்து நாற்பது ரூபாய் வரை வாங்குகிற குற்றச்சாட்டுக்கு திமுகவின் பதில் என்ன? கடையிலே வேலை செய்பவன் பேட்டி கொடுக்கிறான், தொழிற்சங்கத்தை சேர்ந்தவன் பேட்டி கொடுக்கிறான், பேட்டிகள் எல்லாம் தொலைக்காட்சிகளிலே ஒளிபரப்பாகி இருக்கின்றன. மாபெரும் ஊழல் டாஸ்மாக் ஊழல். ஆர் ராஜாவால் பேச முடிகிறதா? ஆர் எஸ் பாரதி அப்படியே மெதுவா நடந்து வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு டெய்லி. அந்த பேட்டியில் பதில் சொல்லுங்க. கனிம வள கொள்ளைக்கும் இந்த கொள்ளைக்கும் ரெடார்ல வந்து ஸ்கேன் பண்ணியிருக்கான், எவ்வளவு தூரம் ஆழமா அள்ளி இருக்கீங்கன்னு.
இல்ல, இதெல்லாம் வைக்கிற இதெல்லாம் ஏற் அவங்க கிட்ட கேள்வி எழுப்பும் பொழுதுதான் சட்டப்பூர்வமாக ஏதாவது நிரூபிக்கப்பட்டிருக்கா, அதை முதல்ல சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாங்க.
எல்லாத்தையும் ஏன் கேஸை டிலே பண்றதுக்கு ஓடுறீங்க? நீங்க என்ன சட்டப்பூர்வமா சந்திக்க தைரியம் உள்ளவங்களாச்சே? இந்தியாவில் அரசாங்க சார்பில் ஒரு ஊழலை மறைக்க மனு போட்ட வெட்கங்கெட்ட செயலை செய்தது திமுக அரசு. எங்க அதிகாரிகளை விசாரிக்க கூடாது, எங்க நிறுவனத்தில் வந்து சோதனை நடத்தக்கூடாது. உங்களுக்கு தான் மடியில கணம் இல்லையே, ஏன் பயப்படுறீங்க? லட்சக்கணக்கில் ஃபீஸ் வாங்குகிற வக்கீல தமிழக அரசாங்கத்தினுடைய மக்கள் செலுத்துகிற வரி பணத்தில் உங்க ஊழலை மறைப்பதற்கு நீங்க நியமிப்பீங்களா? இது ஒரு முறைகேடு. அதை செய்வதும் முறைகேடு. ஊழல் நடைபெறவில்லை என்றால் எதற்கு பயம்? ஏன் வந்து கலெக்டர்லாம் போய் மணல் இடி என்கொயரிக்கு போகக்கூடாதுன்னு தடுத்தீங்க? நீங்க தான் ஊழலே செய்யலையே. கலெக்டர் ஆஜராகக்கூடாது, மாநில உரிமையில குறுக்கிடுறீங்க. முடியாது, கலெக்டர் ஆஜராகணும்னு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டான். மூஞ்சியை கொஞ்சமா எங்க வச்சுக்கிட்டீங்க? சுப்ரீம் கோர்ட்ல ஆர்டர் சம்மட்டி அடி தீர்ப்பது. கலெக்டர்லாம் போய் கொடுங்க, ஏன் பயப்படுறீங்கன்னு கேட்டாங்க. அதே மாதிரி தான் ஹைகோர்ட்ல கேட்டான், டாஸ்மாக் போனா உங்களுக்கு என்ன வந்தது, யாரை காப்பாற்ற இங்கே மனு போடுகிறீர்கள்னு மாண்புமிகு உயர் நீதிமன்ற நீதிபதி கேட்டார் இந்த அரசாங்கத்தை பார்த்து. ஆகவே தமிழக அரசு வாய் நீளமாக பதில் வக்கணையாக பேசுகிற ஆ ராஜா, ஆர் எஸ் பாரதி, அமித்ஷாவுடைய ஒரு பகுதி பேச்சுக்கு பதில் சொல்லாம முழுமையா சொல்லணும். ஊழல் குற்றச்சாட்டு உட்பட சொன்னாதான் உங்களுக்கு கை சுத்தம்னு அர்த்தம். அதை சொல்லுங்க.
இல்லை, இப்போ அமித்ஷா அவர்கள் இங்கே வந்து பேசும் பொழுது ஹைலைட்டடாக ஒரு ஒரு பக்கம் மேற்கோள் காட்டின விஷயம்ன்றது முருக பக்தர்கள் மாநாடு, அதை வந்து நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறது. இதை திமுக தரப்புல இருந்து எம்பி சு வெங்கடேசன் உட்பட பலர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃபுல்லாக ஒரு மதவாத அரசியல் தான். இப்போ மத்தியில் வந்து ராமர் கோயில், இங்கே வந்தால் பூரி ஜெகநாதர், இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முருகர், இப்படின்னு ஃபுல்லாக மதவாத அரசியலே எடுக்கிறீங்களே, இது மக்களுக்கு எப்படி பலன் அளிக்கும்?
ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா ஏன்னா நீங்க நாத்திகவாத அரசு நடத்துறீங்க, ஒரு மதத்தினரை சிறுபான்மையினரை திருப்திப்படுத்துகிற அரசியல் செய்யறீங்க.
இது இது சனாதன சதின்றாங்க.
அதற்கு எதிராக சனாதன சதியில அல்ல, சனாதனன்றதே புரிஞ்சிக்கல சார் இவங்க.
சனாதன சதி
சனாதன தர்மம்னா என்ன? காலாகாலத்திற்கும் தொன்று தொட்டு நீடித்து வருகிற தர்மம்ன்றது தான் அந்த வார்த்தைக்கே பொருள். அது தெரியாம இவங்க பேசிட்டு இருக்காங்க. ஆகவே நீங்கள் வந்து ஒரு நெறியாளராக இருப்பவர் அதை அப்படியே வரித்து கொள்ளக்கூடாது. சனாதன தர்மம் என்பது சாதிய தன்மையை பற்றி குறிப்பது அல்ல. சனாதன தர்மம் என்பது வாழ்வியல் தர்மங்களை நீண்ட காலமாக இந்த நாடு கடைபிடித்து வருகிறதை, இந்த மதம் கடைபிடித்து வருகிற தர்மங்களை விளக்குகிற ஒரு சுருக்கமாக குறிப்பிடுகிற கருத்து. இது ஒரு அழியாத தர்மம் என்று பொருள், அதுதான். ஆகவே இவர்கள் சொல்லுகிற வாதத்தை எல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். நான் சொல்லுவது, தமிழ்நாட்டிலே பொறுப்புகளில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், சட்டத்தின் பேரால் உறுதிமொழி எடுத்துக்கொண்டவர், ஒரு குறிப்பிட்ட மதத்தினரை சீண்டுகிற வகையில் கருத்து சொல்லலாமா? கிரிக்கெட் ஸ்டேடியம் சம்பவத்தை துரதிருஷ்டவசமான சம்பவம், பாதுகாப்பு ஏற்பாடுகளில் நடந்த குளறுபடி, அவ்வளவு பெரிய ஊர்வலத்திற்கு அனுமதியே கொடுத்திருக்க கூடாது. அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சரின் தனிப்பட்ட செயலாளர், பிரைவேட் செக்ரட்டரியினுடைய விருப்பத்தினால் நடந்ததா, துணை முதலமைச்சர் இதை அனுமதித்தாரா, யார் அனுமதித்தார் என்ற பெரிய விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவத்தையும் தமிழ்நாட்டில் நடைபெறுகிற கோயில் திருவிழாக்களையும் ஒப்பிட்டு இவர் பேசலாமா? அமைச்சர் மனோ தங்கராஜ் பொறுப்பற்ற பேச்சு. அவர் அமைச்சராக இருப்பதற்கே லாயக்கற்றவர். ஒரு சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்தவர் இந்து மதத்தை கூட திருவிழாக்கள் நம்பிக்கைகள் பற்றி முதலில் பேசலாமா? கோயில் திருவிழாக்களில் மக்கள் கூடக்கூடாது என்று சொல்லுகிறார். அப்படியானால் இவர் போய் திராவிடர் கழகத்தில் சேர்ந்து கொள்ளட்டும் அந்த பேச்சை பேசுவதற்கு.
இல்ல, அதுக்கு தான் அவர் திரும்பவும் விளக்கமும் கொடுக்கிறார். நான் சொல்வது வந்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது அப்படின்றாரு.
தவறாக புரிந்து கொள்ளல, சரியாகவே புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது.
அளவுக்கு அதிகமாக கூட்டம் கூடுறதுனால இழப்புகள் ஏற்படுறதுன்றத பாயிண்ட் ஆஃப் வியூல தான் அவர் பேசுறாரு.
அவர் திமிரு பிடித்த தவனமாக பேசியிருக்கிறார். அதெல்லாம் நாங்க மக்கள் வந்து நீங்க அதை பாதுகாக்க வேண்டிய, அங்கே பாதுகாப்பு பந்தோபஸ்து ஏற்பாடு செய்ய வேண்டிய பொறுப்பு மாநில காவல்துறைக்கு இருக்கிறது. அந்த காவல்துறைக்கு அந்த கடமை இருக்கிறது. பண்ணாரி அம்மன் கோயில் திருவிழாவில் பல்லாயிரக்கணக்கானவர்கள் கூடுகிறார்கள் என்றால் கூடக்கூடாது என்று சொல்லக்கூடிய அந்த தகுதி அமைச்சருக்கு கிடையாது. கூடுவது மக்களின் உரிமை. அந்த திருவிழாவில் பங்கேற்பது, இறைவனை வழிபடுவது, அதற்குரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டியது உன் கடமை. மகாமகத்திலே கூடுவது மக்களுடைய உரிமை, அதற்கு ஏற்பாடுகளை செய்ய வேண்டியது உன் அரசாங்கத்தின் கடமை. ஆனால் ஒரு அமைச்சர் ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு மட்டும் இப்படி சொல்கிறார். நான் எல்லா மதங்களையும் மதிப்பேன். கந்தூரி தர்காவுக்கு கூடுவதையும் பாதுகாப்பு அளிக்க வேண்டும், வேளாங்கண்ணி திருவிழாவுக்கு கூடுவதையும் பாதுகாப்பு அளிக்க வேண்டும். அதற்கெல்லாம் அமைச்சர் சொல்லுவாரா? சொல்லக்கூடாது. ஆகவே தான் நான் சொல்லுகிறேன், அமைச்சராக இருக்க அவருக்கு தகுதி கிடையாது. அவரை டிஸ்மிஸ் செய்யணும், அவரை தீக்கால போய் சேர சொல்லணும் முதலமைச்சர். ஆகவே இந்து மதத்தை சீண்டுகிற வேலைகளை நீங்கள் செய்து கொண்டிருக்கிற காரணத்தால்
இல்ல, நீங்க இதை சொல்றதுனால ஒரு பாயிண்ட் சொல்றேன். இப்ப இதே திமுக அரசு தான் எத்தனை கோயில்களுக்கு குடமுழுக்குகளை நடத்தி இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்றாங்களே.
சார், அது எந்த ஆட்சி நடந்தாலும் செய்ய வேண்டிய வேலை சார். எந்த ஆட்சி வந்தாலும் அறநிலைத்துறை அதுக்கு தான் இருக்கு. அறநிலைத்துறைன்னு வேற எதுக்கு வச்சிருக்காங்க? இந்து சமய அறநிலைத்துறைன்னு எதுக்கு வச்சிருக்காங்க? இந்து மத மக்கள் வழிபடுகிற இடங்கள், கோயில்கள், அதையெல்லாம் புனருத்காரணம் செய்யணும். அது அதற்குன்னு ஒரு வருஷ நியமங்கள் இருக்கு. ஆகம விதிகளை பின்பற்றுகிற கோயில்கள் இருக்கு, ஆகம விதிகளை பின்பற்றாத கோயில்கள் இருக்கு, கிராம கோயில்கள் இருக்கு. எல்லாம் எல்லா இங்கெல்லாம் வழிபடுகிற மக்களுடைய உணர்வுகளை மதித்து அதன்படி செயல்பட வேண்டிய பொறுப்பும் கடமையும் அரசுக்கு இருக்கு. இவங்க வந்து தான் கோயில் கும்பாபிஷேகம் எல்லாம் நிறைய நடக்குதா? முன்னாடி ஆட்சியில நடக்கலையா
இல்ல, ஹிந்து மதத்திற்கு எதிரானவர்களாக இருக்கிறார்கள்னு சொல்லும்போது இந்த செயல்பாடுகளையும் அவர்கள் தானே செய்கிறார்கள்ன்றார்.
சார்? அது அந்த இலாக்காவினுடைய வேலை சார். இந்து மதத்தினுடைய எதிராக இருப்பது இப்படிப்பட்ட பேச்சுக்களில் வெளிப்படுகிறது. மனோ தங்கராஜ் பேச்சில் வெளிப்படுது, ஆராஜா பேச்சில் வெளிப்படுது. சனாதன தர்மம், ஈ கொசு அதை விரட்டணும், டெங்கு காய்ச்சல் மாதிரி ஏதோ சொன்னார் இவர் நம்ம உதயநிதி ஸ்டாலின். அதற்காக வழக்கு வெவ்வேறு மாநிலங்களில் பதிவாயிருக்கு. ஆகவே நான் எதற்காக சொல்கிறேன் என்றால், மத நம்பிக்கைகளை புண்படுத்துவது இவர்களுக்கு அடிக்கடி அதை தொட்டுப்பது. இதெல்லாம் இப்பதான் பேசுறாங்க. ஜெயலலிதா இருந்தப்போ எல்லாம் அடக்கமா அமைதியா இருந்தாங்க. ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் கடுமையான நடவடிக்கை எடுப்பாருன்னு தெரியும். இந்து மத எதிர்ப்பு இல்லை இந்து கடவுள்களை சீண்டுகிற பேச்செல்லாம் இப்பதான் புறப்படுது. வீரமணிலாம் அடங்கி கிடந்தார் ஜெயலலிதா ஆட்சியில, இப்படிலாம் பேசிட்டு இல்லை, தெரியும் இந்த அம்மா தூக்கி உள்ள போட்டுருன்னு தெரியும். ஆகவே இவர்கள் இந்து மத நம்பிக்கைகளை புண்படுத்துகிற காரணத்தால் முருக பக்தர்கள் மாநாடு என்பதற்கு ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. அந்த பகுதியிலே ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் என்னென்றால், திருப்பரங்குன்ற மலையில போய் சில விஷமிகளை கறி சாப்பிட அனுமதித்தது, அதை ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதில் ஒன்றும் தப்பில்லை என்று சப்பைக்கட்டு கட்டியது. இதன் காரணமாக முருக பக்தர்கள் மத்தியில் எழுச்சி தோன்றியிருக்கிறது. இவர்கள் இப்படி பேச பேச ஹிந்து எழுச்சி உண்டாகும். ஆகவே அவர்களுடைய விரோதத்தை திமுக தேடிக்கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்படும். முதலமைச்சர் அதை விரும்பாவிட்டாலும் சிலர் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கட்டுப்படுத்த முதலமைச்சரால் முடியவில்லை.
இல்ல, ஒரு கேள்வி இதுல, இந்த அந்த எழுச்சி நீங்க சொன்னது ஹிந்துத்துவவாதிகளின் மத்தியில இருக்கிறதா மக்கள் மத்தியில இருக்கிறதா பாக்குறீங்களா? ஏன்னா அந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ ஆனப்போ அந்த பகுதி மக்கள் கிட்ட பேசும் பொழுது சகோதரத்துவத்தோடு இருக்கிறதா சொன்னாங்க.
இல்ல இல்ல நான் பொதுவாக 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 திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த சிலர், நான் எல்லோரையும் சொல்ல மாட்டேன், ஹிந்து மத நம்பிக்கைகள், ஹிந்து கடவுள், ஹிந்துக்களுடைய புராணம் இவற்றை பற்றியெல்லாம் சீண்டுகிற வகையில் பேசுகிற காரணத்தால், குறிப்பாக அந்த வேலையை அடிக்கடி செய்பவர் ஆராசா, இப்படி பேசுகிற காரணத்தால் ஹிந்து மக்கள் திமுகவுக்கு எதிராக, குறிப்பாக ஆன்மீகவாதிகள், இறை நம்பிக்கையில் ஆழ்ந்த பிடிப்பு உள்ளவர்கள், திமுகவுக்கும் இந்துக்கள் மிக கணிசமாக வாக்களிக்கிறார்கள், நான் இல்லை என்று சொல்ல மாட்டேன். ஆனால் ஆன்மீகத்தில் தீவிர நம்பிக்கை உடையவர்கள் அடுத்த முறை திமுகவுக்கு வாக்களிப்பார்களா என்பது சந்தேகம்.
இதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல் மதவாத அரசியல் நோக்கி போறதுன்றது தான் இப்போ பாஜகவோட நோக்கமா.
சார், மதவாத அரசியல் என்பது நீங்கள்
தமிழ்நாட்டில் மதத்தை மையப்படுத்தி தங்களுடைய நகர்வுகள் இருக்கணும்னு தான் பாஜக எதிர்பார்க்குது.
இல்லை இல்லை அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் இல்லை மக்களுக்கான திட்டங்களை தான் பேசுறாங்களே, உங்களுக்கு அரசியல் இல்லை.
இல்லை மக்களுக்கான திட்டங்கள் நல இதெல்லாம் சொல்லலாமே.
மத்திய அரசு மேல ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியுதா? மத்திய அரசு மேல பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்தார், பிரதமர் மீது நேரடியாக ஒரு ஊழல் குற்றச்சாட்டு உண்டா? நான் கேட்கிறேன். முந்தைய மத்திய ஆட்சியில் மன்மோகன் சிங் ஆட்சியில் வரிசையா ஒரு ஏழு எட்டு மத்திய அமைச்சர்கள் மேல ஊழல் குற்றச்சாட்டு, ரெண்டு மூணு பேர் பதவி விலக வேண்டி வந்தது. அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா? இவர்களுக்கு அது தெரியல. அதனால மதவாதம் மதவாதம் இவங்களா சும்மா இல்லாத பூச்சாண்டி காட்டுகிற வேலையை திமுக செய்கிறது.
ஸோ இதில் இந்த அமித்ஷா அவர்களுடைய வருகையில் நிறைவா ஒரு விஷயம், இப்போ அமித்ஷா அவர்களுடைய வந்துட்டு போனதுக்கு அப்புறமும் டாஸ்மாக் உள்ளிட்ட சில விவகாரங்கள்ல இடியினுடைய நடவடிக்கைகள்லாம் இருக்குல்ல, இது ரெண்டு இது மீண்டும் வேகம் எடுக்குமா அப்படிங்கிறதுல அந்த ஒரு விஷயத்திலையும் தொடர்பு இருக்கிறதா பார்க்குறீங்களா?
இல்லை, அதுவும் இதுவும் தொடர்பு இருப்பதாக நான் பார்க்கவில்லை. இடியினுடைய நடவடிக்கைகளில் தொய்வு ஏற்பட்டிருக்கிறது என்றுதான் சிலர் அரசியல் விமர்சகர்கள் சொல்லுகிறார்கள். அதற்கு காரணம் நீதிமன்றத்திலே, உச்ச நீதிமன்றத்திலே பிறப்பிக்கப்பட்ட தடை உத்தரவு. அந்த தடை கோடை விடுமுறை காலத்திற்கு பிறகு நீதிமன்றம் மீண்டும் இப்போது அடுத்த ஒரு பத்து நாட்களில் வந்துவிடும் என்கிறார்கள். ஒரு வாரம் பத்து நாளில் அந்த தடை விலகும் என்று சில வழக்கறிஞர்கள் தெரிவிக்கிறார்கள். அமலாக்கத்துறை தன் வசம் உள்ள ஆதாரங்களை, இங்கே இடியில் நடத்தப்பட்ட ரெய்டு, மதுபான ஆலை அதிபர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணை, டாஸ்மாக்கில் கிடைத்த சில ஆவணங்கள், சில உரையாடல்கள், அந்த ஒரு ஒருத்தர் தலைமறைவாக ஓடிட்டார், ரத்தீஷ் என்பவரை காணவில்லை. அந்த பேர் வழி அந்த நபர் தான் டாஸ்மாக் விவகாரங்களை கையாண்டிருக்கிறார். முதல்ல கரூர் கேங் வசூல் பண்ண மாதிரி இவர் தான் அடுத்து அந்த வேலையை பார்த்தாருன்னு பத்திரிகைகளில் தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அந்த ரத்தீஷ் சிக்கும் போது மேலும் சில உண்மைகள் வெளிவரலாம். ஆனால் இப்போதைக்கு அந்த ரத்தீஷ் அவர் வந்து டாஸ்மாக் எம்டி கிட்ட சேட்டிங்ல இருந்திருக்கார். அவருக்கு எம்டிக்கு என்ன கலெக்ஷனு? அந்த எம்டியை தொட்டா இவங்க அலறாங்க. ஆகவே சுப்ரீம் கோர்ட்டில் இந்த தடை விலகும் போது அந்த வழக்கில் முன்னேற்றம் ஏற்படும். அது ரத்தீஷை பிடித்தால் அது வேறு எங்கு போகும் என்பது அப்போதுதான் தெரிய வரும்.
விஜய் அவர்களினுடைய தாவேக்காவில் திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகளை சேர்ந்த ஒரு முன்னாள் நிர்வாகிகள், எம்எல்ஏக்களாக இருந்தவர்கள் இவங்களெல்லாம் போய் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. இது தவெக வந்து அதாவது மாற்றுக் கட்சியை சேர்ந்த முக்கியமான நிர்வாகிகளை சேர்த்துக் கொள்வதன் மூலமாக அடுத்த கட்ட நகர்வுக்கு நகர்ந்திருக்கிறதா, வேகம் எடுக்கிறதா தாவேக்காவினுடைய அடுத்த கட்ட பணிகள் அப்படிங்கிறதுல பார்வை எதுவும் இருக்கா?
என்னாலை பொறுத்தவரை இப்போதைக்கு திரு விஜய் புஸ்ஸி ஆனந்த் மூலமாகவும் ஆதவ் அர்ஜுனை மூலமாகவும் எப்போதாவது ஒரு முறை அவரே நேரடியாகவும் அறிக்கை அரசியல் தான் நடத்தி கொண்டிருக்கிறார். களத்திற்கு வரவில்லை. அவர் ஜனநாயகனை முடித்துவிட்டு அடுத்த படம் போகாமல் வரலாமா வேண்டாமா என்று யோசனையில் இருப்பதாகவும் கேள்வி. இந்த மாதிரி சேர்கிறவர்கள் வந்து பெரிய பின்னணி பெரிய பலம் செல்வாக்கு உடையவர்கள் அல்ல. வெவ்வேறு கட்சிகளில் ஒதுக்கப்பட்ட நிலையில் இருந்தவர்கள் போய் சேருகிறார்கள். தங்களுக்கு ஒரு எம்எல்ஏ சீட் அங்கே போனால் கிடைக்குமா என்பது இவர் சிலருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நப்பாசை, அது வெளிப்படை. ஆகவே விஜய் ஏதோ பெரிய அரசியல் நகர்வுகளில் மேற்கொண்டு விட்ட மாதிரி, அவருடைய செயல் திட்டங்கள், பிரச்சார யுக்தி இவையெல்லாம் வெளிவந்து விட்ட மாதிரி அவருடைய பலம் என்ன என்றெல்லாம் மதிப்பிடக்கூடிய சூழலே உருவாகவில்லை. விஜய் இப்போதைக்கு பனையூர் பங்களாவில் உட்கார்ந்து கொண்டு பனையூர் அரசியல், பனையூர் பண்ணையார் என்று விமர்சிக்கக்கூடிய சகோதரி டாக்டர் தமிழிசை அவர்கள் விமர்சித்திருக்கக்கூடிய அளவுக்கு அவரது அரசியல் அமைந்திருக்கிறது. அவர் இன்னும் என்ன முன்னெடுப்புகளையும் செய்யவில்லை. இதுவரை ஓராண்டுக்கு மேலாகிவிட்டது. ஒரு செய்தியாளர் சந்திப்பை கூட அவர் செய்யவில்லை. அதற்கு காரணம் நேரடியாக பல கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய திறமை அவருக்கு இல்லையோ என்ற ஒரு எண்ணம் அவருக்கே இருக்கிறதா, அதாவது ஒரு கான்பிடன்ஸ், செல்ஃப் கான்பிடன்ஸ் இல்லையா என்பது தெரியவில்லை. செய்தியாளர்கள் சந்திப்பையே ஒன்றரை ஆண்டு காலம் தள்ளி போட்டிருப்பவர் என்ன அரசியல் சிந்தனையோடு இருக்கிறார் என்று எப்படி மதிப்பிட முடியும்? ஆகவே அவரை பற்றி ஒரு மிகையான பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது என்றே நான் பார்க்கிறேன்.
இல்லை, ஆனா இப்போ தவெகவினர் தரப்புல இந்த கேள்விகளை முன் வச்சு கேட்டா பிரதமர் மோடி அவர்களே வந்து செய்தியாளர்கள் சந்திப்பை ஃப்ரீக்வெண்டா நடத்துறாரு அப்படின்னு
இது அபத்தமான அபத்தமான ஒப்பீடு. தவெகவினர் கலந்து கொண்ட ஓரிரு விவாதங்களில் நானே கலந்து கொண்டிருக்கிறேன். அபத்தமான சிந்தனை தெளிவற்ற ஒப்பீடு. செல்வி ஜெயலலிதா, எம்ஜிஆர், மோடி என்றெல்லாம் பேசுகிறார்கள். செல்வி ஜெயலலிதா அவர்களாகட்டும், எம்ஜிஆர் அவர்களாகட்டும், மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களாகட்டும், பல முறை அரசியலில் நுழைந்த பிறகு, பல பொறுப்புகளுக்கு வந்த பிறகு செய்தியாளர்களை பல முறை சந்தித்திருக்கிறார்கள். அவர்களும் நீயும் ஒன்றா என்று நான் கேட்கிறேன். இமயமலையும் பரங்கிமலையும் ஒப்பிடுவதைப் போல இருக்கிறது. ஆகவே எம்ஜிஆர், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடனோ, செல்வி ஜெயலலிதா அவர்களுடனோ, பாரத பிரதமருடனோ விஜயை ஒப்பிட்டு இந்த நியாயப்படுத்துகிற சப்பை கட்டு புறந்தள்ள வேண்டியது, வடிகட்டிய ஏற்க முடியாத அதாவது ஒரு ஒப்பீடு. இரண்டாவது, சரக்கு இல்லை, அதான் விஷயம். அவர்கிட்ட சரக்கு இருந்தா வந்து தைரியமா பிரசிட்ட உட்கார்ந்துருப்பாரு. அப்படி என்று தான் பார்க்க வேண்டியிருக்கிறது.
என்டிஏக்குள்ள தவெகவை எதிர்பார்க்கலாமா?
தெரியவில்லை. அது போன்று வதந்திகள் தான் போய்கொண்டிருக்கின்றன. எங்களுடைய கொள்கை எதிரி என்று அவர் சொல்லி இருக்கிறார். இரண்டாவது, என்டிஏ உள் இருக்கக்கூடிய கட்சிகள் நிறைய கட்சிகள் இருக்கிறது. அதில் எப்படி சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் வரும் என்று புரியவில்லை. அவரும் அதற்கு என்ன விளக்கம் கொடுக்க வேண்டியிருக்கும் என்று யோசிப்பார். ஆகவே திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற சிந்தனை இருந்தால் வாருங்கள், நாங்கள் இன்னும் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை, வாருங்கள் என்று சொல்லுகிறோம் அப்படின்னு திரு நயினார் நாகேந்திரன் சொல்லுகிறார். அதிமுகவை சேர்ந்தவர்களும் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை.
இல்ல, அதுதான் இப்ப எப்படின்னா விஜயை வந்து கூட்டணிக்கு அழைப்பது அப்படிங்கிறது அதிமுக பாஜக கூட்டணி இன்னும் வலுப்பெறாமல் இருக்கிறது, இணைந்தாலும் கூட இன்னும் பல ஒரு ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது கூட்டணிக்குள் மாற்று கட்சிகள் வந்து இணையாது.
அப்படி நான் நினைக்கவில்லை. விஜய் விஜய் வந்தால் சரி, வராவிட்டால் விஜய் தனியாக ஓட்டுச்சிதறல் பிரித்தாலும் அதிமுக இதர கட்சிகளை ஒருங்கிணைக்கும் போது வலுவான கூட்டணியாகத்தான் காட்சியளிக்கும்.
ஏன்னா விஜய் இல்லாமல் பலம் இருக்காதுன்ற ஃபீல் இருக்கிறதுனாலதான் விஜயை கூப்பிடுறாங்க.
அப்படி வந்து யாரும் போய் விஜயிடம் அப்ரோச் பண்ணி பேச்சு நடத்தி பாஜகவோ பேச்சு நடத்தியதாக தகவல்கள் இல்லை. பாரதிய ஜனதா அணியில் விஜய் சேருவாரா என்பது ஒரு கேள்விக்குறிதான். ஆகவே இந்த நிலையில் அதை பேசுவது என்பது ஒரு ஹைப்போதட்டிக்கலாக இருக்கும்.
இந்த கட்சியில் மா சேர்ந்தவர்கள்ல ஒருத்தராக ஓய்வு பெற்ற வருமான வரித்துறை அதிகாரியாக இருந்த அருண்ராஜ் அவர்கள் இணைஞ்சது ஒரு பக்கம் கவனம் பெற்றிருக்கு. ஏற்கனவே விஜய் அவர்கள் மீது ரைடு நடத்தினப்போ இவரும் இவரு போய் ரைடு நடத்தியிருக்கிறார் அப்படிங்கிற தகவல்லாம் இப்போ கேள்விகளாக எழுப்புறாங்க. பதில் சொல்லாம அவர் கடந்து போறாரு. இதுல அருண்ராஜ் அவர்கள் வந்து இணைந்ததை நம்ம ஒரு தனி கவனம் செலுத்தி பார்க்க வேண்டியிருக்கா?
நான் அப்படி பார்க்கல. நீங்கள் வந்து திரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இயக்கம் தொடங்க போக இடங்க இயக்கம் தொடங்க போகிறார் என்கிற பேச்சு வந்தபோது கூட ஓரிரு முன்னாள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் அவரோடு இணைந்து செயல்பட விரும்பினார்கள் என்பது எனக்கு தெரியும். ஆகவே ஒரு புதிய இயக்கம் வரும்போது ஓய்வு பெற்ற நிலையில் சில பேர் அதிகாரிகள் சேருவது என்பது பரவலாக வெவ்வேறு மாநிலங்களில் நடக்கக்கூடிய விஷயம்தான். அது வந்து தெலுங்கானாவிலும் ஆந்திராவிலும் கூட நடந்தது. இப்போது விஜய் பக்கம் போனால் வந்து ஒரு அவருக்கு ஒரு ஆலோசகர் என்கிற நிலை, கொள்கை பரப்பு ஆலோசகர், ஏதோ ஒரு வியூகம் வகுப்பவர், வியூகம் வகுப்பவர்னு எத்தனை பேர் சேர்ப்பாருன்னு தெரியல. ஆதவ் அர்ஜுனா ஒரு வியூகம் வகுப்பவர், இவர் ஒரு வியூகம் வகுப்பவர், ஆரோக்கியசாமி ஒரு வியூகம் வகுப்பவர்னு ஒரு ஏழு எட்டு பேர் வியூகம் வகுப்புறவே சேர்த்துட்டு இருக்காரு. என்ன இன்னும் வியூகம் தான் வகுக்கலை. ஆகவே அவருடைய அவர் போனதில் என்ன முக்கியத்துவம் என்று எனக்கு புரியவில்லை.
கொள்கை பரப்பு பிரிவுல தான் கொடுத்துருக்காங்க.
அதை வைத்து அதை வைத்து சில பேர் கதை கட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா அவர் மூலம் தூண்டில் போடுகிறதா என்றெல்லாம் கதை கட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரை பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணியில் அவரை அகாமடேட் செய்கிற அளவுக்கு தொகுதிகளில் சமரசம் செய்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறதா என்கிற சந்தேகத்தின் காரணமாக அவர் வருவதற்கான வாய்ப்பு குறைவு என்று நான் பார்க்கிறேன்.
ஓகே, ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் சார் அடுத்த கட்ட நகர்வுகளை. தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி.